நடிகர் ராகவா லாரன்ஸ் தமிழ் சினிமாவில் பிரபல நடிகராகவும் சமூக ஆர்வலராகவும் இருந்து வருகிறார். இவர் பல ஏழை எளிய மக்கள் மற்றும் மாணவர்களுக்கு நலத்திட்ட பணிகளை செய்து வருகிறார். சினிமாவில் தனக்கு வரும் சம்பளத்தில் ஒரு பங்கினை தனது ட்ரஸ்டிற்கு கொடுத்து வருகிறார். இந்நிலையில் சமீபத்தில் அவர் வெளியிட்ட பதிவு ஒன்று இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் நடிகர் ராகவா லாரன்ஸ் காஞ்சனா நான்கு ஷூட்டிங் தொடங்கியதாக அறிவித்திருக்கிறார். தனது சம்பாத்தியத்தில் முதன்முதலில் கட்டிய வீட்டை பள்ளிக்கூடமாக மாற்றவுள்ளதாக அறிவித்துள்ளார். இந்த தகவலானது தற்போது மக்கள் மத்தியில் பிரபலமாக பேசப்பட்டு வருகிறது. இந்த பள்ளிக்கூடத்தின் மூலமாக பல மாணவர்களுக்கு இலவச கல்வியை பெற உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த பள்ளியின் ஆசிரியராக தனது அறக்கட்டளையில் படித்த மாணவியையும் அறிமுகப்படுத்தியுள்ளார் ராகவா லாரன்ஸ். நடிகர் ராகவா லாரன்ஸின் நடிப்பில் இதுவரை காஞ்சனா மூன்று படங்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த படத்தின் தொடர்ச்சியாக தற்போது காஞ்சனா நான்கு திரைப்படமும் உருவாகி வருவதாக ராகவா லாரன்ஸ் அறிவித்துள்ளார். இந்த படத்தில் அவருடன் பூஜா ஹெக்டே மற்றும் நோரா ஃபதேஹி இணைந்து நடித்து வருவதாக கூறப்படுகிறது.